வணக்கம், இது tamilwinனின் பிரதான செய்திகள். வாசிப்பவர் இருதயராச மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழ்.மாநகர சபையின் முதல்வராக மதிவதனி தெரிவு. இலங்கை தமிழரசுக் கட்சி ஆட்சியில். செம்மணி மனித புதைகுழி அகழ்வு, நீதி நிலைநாட்டுவது அவசியம். யாழ் பல்கலை ஆசிரியர் சங்கம் வலியுறுத்து. ஜனாதிபதியின் செயலாளர் நீதியமைச்சின் செயலாளரை விசாரிக்க வேண்டும், மொட்டு கட்சி வலியுறுத்து. தையிட்டி விகாரை அமைந்துள்ள தனியார் காணிகளுக்கு நட்ட ஈடு அல்லது மாற்று காணிகளை வழங்க நடவடிக்கை. இந்தியாவை உலுக்கிய ஏர் இந்திய விமான விபத்து, உயிர் தப்பிய நபர் வீதியில் நடந்து செல்லும் காட்சி. சாவகச்சேரியில் சைக்கிளில் தெரிவான இருவருக்கு எதிரான வழக்கு நாளை பரிசீலனை. வடக்கு காணி சுவீகரிப்பு தொடர்பில் வெளியாகியுள்ள அறிவிப்பு. சிறுவர்களை பணிக்கமர்த்த தடை, அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவிப்பு. வீதிகளை திருத்தம் செய்ய மண்ணை கொடுக்காமல் இராணுவத்திற்கு கொடுத்த அதிகாரிகள், மக்கள் குற்றச்சாட்டு. சிங்கள கட்சிகள் வடக்கு கிழக்கு ஆளக்கூடாது, சிங்களவர்களை வாக்களிக்க கூடாது என்று கூறிவிட்டு நீங்கள் செய்யும் வேலை சரியா? சாணக்கியன் எம்பி கேள்வி.
தொடர்பான விரிவான செய்திகள். யாழ்.மாநகர சபையின் முதல்வராக இலங்கை தமிழரசு கட்சியின் விவேகானந்த ராஜா மதிவதனி தெரிவு செய்யப்பட்டார். யாழ்.மாநகர சபையின் முதல்வரை தெரிவு செய்வதற்கான கூட்டம் இன்றைய தினம் யாழ்.மாநகர சபை சபா மண்டபத்தில் நடைபெற்றது.
வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவந்தினி பாபு தலைமையில் இன்று காலை நடைபெற்ற கூட்டத்தில் முதல்வர் மற்றும் பிரதி முதல்வர் ஆகியோர் தெரிவு செய்யப்பட்டனர். 45 உறுப்பினர்களை கொண்ட யாழ்.மாநகர சபைக்காக நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் இலங்கை தமிழரசுக் கட்சி 13 ஆசனங்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 12 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி 10 ஆசனங்களையும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகியன தலா 4 ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி ஆகியன தலா ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் விவேகானந்தராஜா மதிவதனியும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் கனகையா ஸ்ரீ கிருஷ்ணகுமாரும் போட்டியிட்டனர். விவேகானந்தராஜா மதிவதனிக்கு 19 வாக்குகளும் கனகையா ஸ்ரீ கிருஷ்ணகுமாருக்கு 16 வாக்குகளும் கிடைத்தது. தேசிய மக்கள் சக்தியின் 10 உறுப்பினர்களும் நடுநிலை வகித்தனர். இந்த நிலையில் இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் முதல்வர் பதவிக்கு பரிந்துரைக்கப்பட்ட விவேகானந்தராஜா மதிவதனி வெற்றி பெற்றதுடன் பிரதி முதல்வர் பதவிக்கு இமானுவேல் தயாளன் தெரிவானார். இலங்கை தமிழரசு கட்சியின் முதல்வர் வேட்பாளருக்கு ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி, ஐக்கிய தேசிய கட்சி ஆகியன ஆதரித்து வாக்களித்தது.
யாழ் நல்லூர் செம்மணி மனித புதைகுழி விவகாரம் கைவிடப்படும் விடயமாகவன்றி உண்மையையும் நீதியையும் நிலைநாட்டக்கூடிய வகையில் முன்கொண்டு செல்லப்படும் விடயமாக மாற வேண்டும் என யாழ் பல்கலை ஆசிரியர் சங்கம் வலியுறுத்தியுள்ளது.
இலங்கை இராணுவத்தினரின் கட்டுப்பாட்டில் யாழ்ப்பாண குடாநாடு இருந்தபோது காணாமல் ஆக்கப்பட்ட பலருக்கு இன்று வரை என்ன நடந்தது என்பது தெரியாத அவல நிலை தொடர்கின்றது. இந்த நிலையே இறுதிப் போரின் போதும் நிகழ்ந்துள்ளது. அவர்களது உறவினர்கள் பல ஆண்டுகளாக தொடர்ச்சியாக போராடி வருகின்றார்கள். போருக்கு பின்னரான சூழ்நிலையில் யார் எந்த வலுவான சக்தியும் இயற்கை நீதிக்கு மாறாக நிகழ்ந்த அவலங்களை மறைக்க நினைத்தாலும் அவை ஏதோ ஒரு விதத்தில் வெளிக்கிளம்பிய வண்ணமே உள்ளன. செம்மணி புதைகுழி விவகாரமும் இப்போது அவ்வாறு வெளிக்கிளம்பி நீதித்துறையின் கட்டுப்பாட்டில் உரிய வகையில் முன்கொண்டு செல்லப்படுகின்றது. இந்த நிலை வலுவாக்கப்பட வேண்டும் என்பதுடன் புதைகுழிகளின் நீட்சி அறியப்படவும் வேண்டும் என்பதும் மிகவும் அவசியமானது. எந்தவொரு காரணத்தை முன்னிறுத்தியும் புதைகுழி அகழ்வுகள் இடைநிறுத்தப்படக்கூடாது. உரிய நிதியை உரிய காலத்தில் விடுவித்தல், மனித புதைகுழி அகழ்வு பிரதேசங்களுக்கு உரிய போலீஸ் பாதுகாப்பை வழங்குதல், அகழ்வு பணிகளில் ஈடுபடும் தரப்பினர் மீது அழுத்தங்களை பிரயோகித்தல் என்பன அவசியமானவை என எமது ஆசிரியர் சங்கம் கருதுகின்றது. புதைகுழி விவகாரங்களை சரியான முறையில் அணுகுவது இலங்கை தேசியத்தின் முன்னேற்றத்துக்கு அவசியமானது. அவலமாக மரித்த உயிர்களின் ஆத்மாக்கள் அமைதி கொள்ளும் போதுதான் நாடு முன்னோக்கி செல்லும். மாறாக அந்த ஆத்மாக்களின் அவலக்கதைகள் தொடர்ந்தும் மூடி மறைக்கப்பட்டால் அவற்றினால் விளையும் பாதிப்புகள் நாட்டை மேலும் மோசமான நிலைக்கு இட்டுச் செல்லும். இதனை உணர்ந்து செம்மணி மனித புதைகுழி விவகாரம் கைவிடப்படும் விடயமாகவன்றி உண்மையையும் நீதியையும் நிலைநாட்டக்கூடிய வகையில் முன்கொண்டு செல்லப்படும் விடயமாக மாற வேண்டும் என்பதை யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தினராகிய நாம் வலுவாக பதிவு செய்கின்றோம் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஜனாதிபதியின் பொது மன்னிப்பு அதிகாரம் முறைகேடாக பயன்படுத்தப்பட்டுள்ளமை தொடர்பில் நீதி அமைச்சின் செயலாளர் மற்றும் ஜனாதிபதியின் செயலாளர் ஆகியோரை விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இந்திக அனுருத்த தெரிவித்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்று தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
அரசாங்கத்தின் முறைமையற்ற செயற்பாடுகளை எதிர்க்கும் அரசு அதிகாரிகளை அச்சுறுத்தும் நிலை தற்போது தோற்றம் பெற்றுள்ளது. அரச சேவையின் உயர் அதிகாரிகளை கைது செய்து அவர்களை விசாரணைக்குட்படுத்தும் செயற்பாடுகளில் அரசாங்கம் ஈடுபட்டுள்ளது. இதனால் அரச சேவையாளர்கள் அச்சமடைந்துள்ளார்கள். அரசாங்கத்தின் பலவீனமான நிர்வாகத்தால் முழு அரச கட்டமைப்பும் பலவீனமடைந்துள்ளது. ஜனாதிபதியின் பொது மன்னிப்பை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் சந்தேகத்தின் அடிப்படையில் சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் கைது செய்யப்பட்டுள்ளார். அரசாங்கத்தின் தீர்மானங்களுக்கு பொறுப்பேற்கும் நிலையில் ஜனாதிபதியோ அல்லது அரசாங்கத்தின் உயர் பிரமுகர்களோ இல்லை. ஜனாதிபதியால் வழங்கப்பட்ட பொது மன்னிப்பு முறைகேடாக பயன்படுத்தப்பட்டுள்ளது என்று சிறைச்சாலை தலைமையகத்தின் மீது மாத்திரமே குற்றம் சாட்டப்படுகின்றது. நீதியமைச்சு மற்றும் ஜனாதிபதி செயலகம் குறித்து கவனம் செலுத்தப்படுவதில்லை என்றார்.
யாழ்ப்பாணம் தையிட்டி விகாரை அமைந்துள்ள தனியார் காணிகளுக்கு நஷ்ட ஈடு அல்லது மாற்று காணிகளை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். வலிகாமம் வடக்கு பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
அத்துடன் தையிட்டு விகாரை அமைந்துள்ள காணிகளை தவிர்த்து அதனை சூழவுள்ள ஏனைய காணிகளை மாவட்ட செயலாளரிடம் கையளிக்க பணிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து மாவட்ட செயலாளர், பிரதேச செயலாளர் ஊடக உரிமையாளர்களுக்கான காணிகளை கையளிப்பார். விகாரை பிரச்சினையை நீண்டு செல்ல அனுமதிக்க முடியாது என்றும் அதனை ஒரு மாத காலத்துக்குள் நிறைவு செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
விபத்துக்குள்ளான ஏர் இந்தியா விமானத்தில் பயணித்த பயணி ஒருவர் உயிர் பிழைத்துள்ளார். அகமதாபாத் காவல் ஆணையாளர் மாலிக் தெரிவித்துள்ளார்.
இவர் பிரிட்டன் குடியுரிமை கொண்ட இந்தியரான ரமேஷ் விஸ்வாஸ் குமார் என தெரிவிக்கப்படுகின்றது. அகமதாபாத்தில் உள்ள ஒரு மருத்துவமனையில் இவர் மருத்துவ சிகிச்சை பெற்று வருகின்றார். விமானத்தின் 11A இருக்கையில் பயணித்த இவர் விமானத்தின் அவசரகால வழி மூலம் கீழே குதித்து காயங்களுடன் உயிர் தப்பியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அவர் உயிர் பிழைத்து வீதியில் நடந்து செல்லும் காட்சிகள் இணையத்தில் வைரலாகியுள்ளன.
சாவகச்சேரி நகரசபை மற்றும் பிரதேச சபைக்கு அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் போட்டியிட்டு உறுப்பினர்களாக தேர்வான இருவர் அந்தந்த உள்ளூராட்சி சபைகளின் உறுப்பினர்களுக்காக பதவி ஏற்பதற்கு எதிராக தடை விதிக்க கோரி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது.
சாவகச்சேரி நகரசபை அதன் நகரபிதாவை தெரிவு செய்வதற்காக நாளை பிற்பகலில் கூடவிருக்கையில் இந்த மனுக்களை நாளை காலை பரிசீலனைக்கு எடுக்க உயர்நீதிமன்றம் இன்று தீர்மானித்துள்ளது. 2025ஆம் ஆண்டு மே மாதம் 6ஆம் திகதி இடம்பெற்ற உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தலின் போது சாவகச்சேரி நகரசபை மற்றும் சாவகச்சேரி பிரதேச சபையில் போட்டியிட்டு உறுப்பினர்களாக தேர்வான இருவரும் அந்தந்த சபை எல்லை பரப்புக்குள் தம்மை ஒரு வாக்காளர்களாக பதிவு செய்வதற்கு தகுதியற்றவர்கள் என்ற அடிப்படையில் இருவரின் உறுப்புரிமைகளையும் ரத்து செய்ய தேர்தல் ஆணைக்குழுவுக்கு உத்தரவிடக் கோரி 2 வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. மனுவை பரிசீலித்து உடனடியாக நடைமுறைக்கு வரக்கூடியதாக இடைக்கால தடை விதிக்கும்படியும் மனுவில் கோரப்பட்டுள்ளது. உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட இந்த 2 வழக்குகளும் இன்று பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்படவிருந்த போதும் ஏனைய வழக்குகள் இருந்த காரணமாக நாளை காலை இந்த வழக்குகளை பரிசீலனைக்கு எடுக்க உயர்நீதிமன்றம் முடிவு செய்தது. இந்த வழக்கில் மனுதாரர்கள் சார்பில் சிரேஷ்ட சட்டத்தரணி சுரேன் பெர்னாண்டோவும் எதிர் மனுதாரர்கள் சார்பில் சட்டத்தரணி குமாரவடிவேல் குருபரனும் முன்னிலையாகி இருக்கின்றார்கள்.
வடக்கில் உள்ள காணிகள் தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலை ரத்து செய்வது குறித்து அமைச்சரவை அமைச்சர்களின் கருத்தினை அறியுமாறு சட்டமா அதிபர் கமத்தொழில் கால்நடை வளங்கள் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சுக்கு அறிவுறுத்தியுள்ளார்.
வடமாகாணத்தின் காணிகளை அரசுக்கு பெற்றுக் கொள்வதற்காக வெளியிடப்பட்ட 2430ஆம் இலக்க வர்த்தமானி அறிவிப்பை ரத்து செய்யும் தீர்மானம் அமைச்சரவை அளவில் ஏற்பட்டுள்ள நிலையிலும் அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இதுவரை வெளியிடப்படவில்லை. கடந்த மார்ச் 28ஆம் தேதி வெளியான அந்த வர்த்தமானி அறிவிப்பில் 5940 ஏக்கர் காணிகள் 3 மாத காலத்தில் உரிமை கோரப்படாவிட்டால் அரசின் சொத்துக்களாக பரிவர்த்தனை செய்யப்படும் என்று கூறப்பட்டிருந்தது. இது வடக்கு மக்களிடையே கடுமையான எதிர்ப்பை ஏற்படுத்தியது. இதேவேளை வர்த்தமானி அறிவித்தல் ரத்து செய்யப்படாதது குறித்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நீதியமைச்சர் மற்றும் பிரதமர் அலுவலகத்திடம் விளக்கம் கோரி தொடர்பு கொண்டிருந்தனர்.
நாட்டில் உள்ள சிறுவர்களை பணிக்கமர்த்த தடை செய்யப்பட்டுள்ளதாக மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சர் சாவித்ரி சரோஜா போல்ராஜ் தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
මත්ද්‍රව්‍ය වලට ඇබ්බැහි වෙච්ච දරුවා මව්වරුන් විසින් තමාගේම දරුවා අරගෙන සිඟමනේ යෙදීම වැනි තත්ත්වයන්. එතකොට මේ දරුවාව අනුකම්පාව
சுழிபுரம் இறங்குதுறையிலிருந்து எடுத்த மண்ணை மக்கள் பாவனையில் உள்ள வீதிக்கு கொடுக்காமல் இராணுவத்தினருக்கு கொடுத்ததாக சுழிபுரம் குடிமகன் ஒருவர் குற்றம் சாட்டியுள்ளார். வலிகாமம் மேற்கு பிரதேச செயலகத்தில் அபிவிருத்தி குழு கூட்டமானது பிரதேச செயலக மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்றது. அந்த கூட்டத்திலேயே பொதுமகன் ஒருவரால் இவ்வாறு குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
அதை விட இன்னும் ஒன்று, அந்த இறங்குதுறை துப்புரவு செய்யப்பட்ட அந்த ஒதுக்கப்பட்ட மண்ணுகள் இருக்கிறது. அந்த மண்ணுகள் வந்து நாங்கள் எங்களோட ஊரில் வந்து பள்ளமான ரோட்டுகள் வீதிகள் இருக்கின்றது. அதனை வந்து எடுத்து நாங்கள் அந்த ரோட்டுகளை பொதாங்க போல வச்சு போடணும் என்று கேட்கும்போது அதுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லி கூறிய போது இப்போ கடற்கரை கரையோர பகுதி இராணுவத்துக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு அந்த மண் எடுப்பதற்கு. நாங்கள் அந்த மண் எடுத்து மக்களுக்கு தான் பயன்படுத்த கேட்டாங்க. எத்தனை வீதிகள் பள்ளமாக இருக்குது. இப்போ நான் கூறிய மாதிரி அந்த பொருளாதார உத்தியோகத்தர் அந்த வெள்ளத்திலே தண்ணியிலே வந்து எத்தனை நேரம் நின்று அந்த இடங்கட்ட அந்த வீதி போட தான் நாங்கள் அந்த மண் கட்டினாங்க. அந்த மண்ணை தராத போது இராணுவத்துக்கு அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. கரையோர சுற்றுலாத்துறை அமைச்சர் ஆளுநர் சரியா தெரியல, கரையோர உத்தியோகத்தினாலும் கொடுத்திருக்கிறான். அந்த மண்ணை ஏற்றி இராணுவம் எடுக்கணும். நாங்கள் அந்த மண்ணை கேட்டது எங்களுடைய மக்களோட வீதியை போடுறோம். ஒரு மஞ்சள் 13 14 வீதிகள் இருக்கின்றன, புல் ரோட்டுகள், இவ்வளவு வெள்ளம் கூட இருக்குது. அப்போ அந்த கட்டத்தில் நாங்கள் கேட்டாங்க.
தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியோடும் தேசிய மக்கள் சக்தியோடும் இணைந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் முடிந்தால் ஜனாவை உங்கள் கட்சியிலிருந்து நீக்கி காட்டுங்கள் என செல்வம் அடைக்கலநாதனுக்கு சவால் விடுத்துள்ளார்.
அந்த வாக்கெடுப்பிலே தேசிய மக்கள் சக்தியினுடைய வேட்பாளர் தவிசாளராக தேசிய மக்கள் சக்தி முன்வைத்த வேட்பாளரை வெற்றி பெற செய்வதற்காக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு இன்று செயல்பட்டிருக்கின்றது. தமிழ் மக்கள் பேரவையோ அவங்க அந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலமுடைய அந்த கூட்டணியிலே பிரதானமாக எல்லா இடத்தையும் சொல்லிக் கொண்டு வர விஷயம் தென்னிலங்கை கட்சிகள் வடக்கு கிழக்கிலே ஆளக்கூடாது, சிங்கள கட்சிகளுக்கு வாக்களிக்கக்கூடாது, இப்படியான பல விடயங்களை சொல்றார்கள். ஆனால் TMVP Tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சியுடனும் சேர்ந்து NPP சேர்ந்து, இப்போ நாங்கள் தமிழரசு கட்சி வந்து நாங்கள் Douglas தேவானந்தா அவர்களுக்கு நாங்கள் எங்களுடைய வேட்பாளரை முன்னிறுத்துகிறோம், நீங்கள் விரும்பினால் ஆதரவு அளிக்கலாம் என்று எங்களுடைய கட்சி பிரதானமான அதிகூடிய வாக்கெடுத்த கட்சி என்ற வகையில் எங்களை ஆதரிக்கலாம் என்று எங்கள் கட்சியினுடைய தலைவர் CVK Sivagnanam ஐயா சொன்னதுக்கு பலர் இந்த தமிழ் மக்கள் பேரவையில் இருக்கிற கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் போன்றவர்கள் எல்லாம் பல கருத்துகள் சொன்னார்கள். ஆனால் இன்று அவருடன் இணைந்து கையெழுத்து விட்ட ஜனா கோவிந்தன் கருணாகரன் கிழக்கு மாகாணத்திலே தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியும் NPP சேர்ந்து ஒரு தவிசாளரை முன்வைக்கிறதுக்கு தன்னுடைய ஆதரவை வழங்கியிருக்கின்றார். அந்த வகையில் இந்த அறிவித்தலை சொல்ல வேணும், இது சங்கினுடைய முடிவில்லை, டெலோயினுடைய முடிவில்லை என்று சொல்லி சொன்னால் அண்ணன் செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் உடனடியாக கோவிந்தன் கருணாகரன் ஆகிய ஜனாவை இந்த டெலோ கட்சியினுடைய செயலாளர் நாயகம் பதவியிலிருந்து நீக்க வேணும், சங்க கட்சியிலே இருந்து அவரை நீக்க வேணும். இல்லை என்றால் நீங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்துதான் இந்த NPP TMVP கூட்டை வெற்றி பெற செய்ய நீங்கள் செயல்பட்டிருக்கீங்கன்றதை தான் நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்காவிட்டால் அதுதான் உண்மை. நாங்கள் 2 மணி அளவு வரைக்கும் வாக்கெடுப்பு 2 மணிக்கு 2 மணி வரைக்கும் ஜனாவுடன் கோவிந்தன் கருணாகரன் பேசுவதற்கு முயற்சி நாங்கள் தனக்கு தன்னுடைய உறுப்பினரை தொடர்பெடுக்க முடியாதுன்னு சொல்லி ஒரு பொய்யை சொல்லிவிட்டார். ஆனால் பிரச்சனை இல்லை, நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சி இந்த சபையிலே ஆட்சி அதிகாரத்தை நாங்கள் எடுத்திருக்கிறோம். ஆனால் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியும் தேசிய மக்கள் சக்தியும் இணைந்து முன்வைத்த வேட்பாளரை கோவிந்தன் கருணாகரன் ஜனாவுடைய சங்கு சின்னத்திலே போட்டி போட்ட வேட்பாளர் ஆதரவு அளித்திருக்கின்றார். இதிலே ரகசிய வாக்கெடுப்பு வேணும் என்று சொன்ன பொழுது அவருடைய கட்சியை சேர்ந்த அந்த உறுப்பினர் அதுக்கு ஆதரவாக, அதாவது அந்த ரகசிய வாக்கெடுப்பா பகிரங்க வாக்கெடுப்பா என்று வாக்கெடுத்து நடந்த பொழுது NPP TMVP சேர்ந்து அவருடைய உறுப்பினர் வாக்களித்திருக்கார். இதைவிட அவர் NPPக்கும் TMVPக்கும் சாதகமாக சங்கு சின்னம் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே செயல்பட்டிருக்கின்றதுக்கான வேறு எந்த சாட்சியமும் தேவையில்லை. அந்த வகையிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் சொல்லியிருந்தார், தங்களுடைய கட்சியை சேர்ந்த யாராவது EPDP பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தால் நாங்கள் அவர்களை நீக்குவோம் என்று. அண்ணன் சித்தார்த்தன் அவர்கள் EPDP பேசியதாக EPDPயினுடைய தலைவர் Douglas தேவானந்தா அவர்களும் சொல்லியிருக்கிறார். அது செய்தியிலேயும் வந்திருந்தது. அப்படி என்று சொன்னால் இன்று ஜனா அவர்கள் நேரடியாக இதை செய்திருக்கிறார். இந்த கேவலமான செயல்பாடை NPPயுடன் சேர்ந்து ஆட்சி அமைக்கிறதுக்கு அடுத்த கேவலமான செயல்பாடை முன்னிட்டு திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சவால் விடுகின்றேன். உங்களுடன் பக்கத்திலே இருந்து தமிழ் மக்கள் பேரவையோ ஏதோ உங்களோட அமைப்பிலே ஒரு கையொப்பம் விட்ட முடிந்தால் ஜனாவை நீங்கள் நீக்கி காட்டுங்கள். செல்வம் அடைக்கலநாதன் அவர்களும் டெலோ செயலாளர் நாயகத்தை நீங்கள் முடிந்தால் நீக்கி காட்டுங்கள். ஆனால் இந்த இடத்திலே டெலோவை சேர்ந்த இந்த தலைவருடைய சொல்லை மதிக்காம கோவிந்தன் கருணாகரன் அவர் நடந்து கொண்டிருக்கிறார் என்றதை தான் நான் நினைக்கின்றேன். அந்த வகையிலே இதிலே இருந்து நீங்கள் கோவிந்தன் கருணாகரனை இந்த பதவியில் இருந்து நீக்காவிட்டால் உண்மையிலே நீங்கள் NPPக்கு சார்பான ஒரு கட்சியாகத்தான் இந்த மக்கள் முன்னிலே நீங்கள் போவீங்கன்றதை நீங்கள் மனதிலே வைத்திருக்க வேண்டும். அதுக்கு பிறகு நாங்கள் NPPயை எதிர்க்க வேண்டும் எல்லாம் யாழ்ப்பாணத்திலே வடக்கு மாகாணத்திலே நீங்கள் தயவு செய்து முன் வந்து நடிக்க வேண்டாம் என்றதை இந்த இடத்தை சொல்கிறோம். என்றால் கடந்த ஓரிரு நாட்களாக நடந்த அனுபவங்களை வைத்து முன்வை சொல்கின்றேன். மட்டக்களப்பு மாநகர சபை தேர்தலுக்கு பிறகும் நான் இந்த பகிரங்கமான இந்த அறிக்கையை சொல்லவில்லை என்றால் அவங்களுடைய ஆதரவு இல்லாமலே நாங்கள் ஆட்சி அமைக்கலாம். அதே நேரத்திலே சங்கு சின்னம் போட்டி போடவில்லை. ஜனாவினுடைய சில உறுப்பினர்கள் ஒரு சுயேட்சை குழுவாகத்தான் செயல்பட்டார்கள். அந்த வகையிலே அவர் சொல்லலாம், இல்லை அது சங்குக்கும் இதுக்கும் தொடர்பு இல்லை என்றபடியாக நான் இந்த செய்தியை வெளிப்படுத்தவில்லை. ஆனால் மாநகர சபையிலே ஜனாவினுடைய உறுப்பினர்கள், கோவிந்தன் கருணாகரனுடைய உறுப்பினர்கள் NPP TMVP ஆட்சிக்கு ஒரு கூட்டை ஆட்சிக்கு மாநகர சபையிலே மட்டக்களப்பு மாநகர சபை ஆட்சி கொண்டு வரதுக்கும் சேர்ந்து செயல்பட்டன்றதை இந்த இடத்திலே நான் பகிரங்கமாக சொல்கின்றேன் என்றதை பகிரங்கமாக சொல்லி, நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சி தனித்துவமாக நின்று மட்டக்களப்பிலே நாங்கள் ஆட்சி அமைக்கின்றோம். அடுத்த 3 சபைகளிலே நாங்கள் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கான நடவடிக்கையை நாங்கள் எடுப்போம் என்றதை.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
யாழ்.மாநகர சபையின் முதல்வராக மதிவதனி தெரிவு. இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சியில். செம்மணி மனித புதைகுழி அகழ்வு நீதி நிலைநாட்டுவது அவசியம். யாழ் பல்கலை ஆசிரியர் சங்கம் வலியுறுத்து. ஜனாதிபதியின் செயலாளர் நீதியமைச்சின் செயலாளரை விசாரிக்க வேண்டும். மொட்டு கட்சி வலியுறுத்து. தையிட்டி விகாரை அமைந்துள்ள தனியார் காணிகளுக்கு நட்ட ஈடு அல்லது மாற்று காணிகளை வழங்க நடவடிக்கை. இந்தியாவை உலுக்கிய ஏர் இந்திய விமான விபத்து. உயிர் தப்பிய நபர் வீதியில் நடந்து செல்லும் காட்சி. சாவகச்சேரியில் சைக்கிளில் தெரிவான இருவருக்கு எதிரான வழக்கு நாளை பரிசீலனை. வடக்கு காணி சுவீகரிப்பு தொடர்பில் வெளியாகியுள்ள அறிவிப்பு. சிறுவர்களை பணிக்கமர்த்த தடை. அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவிப்பு. வீதிகளை திருத்தம் செய்ய மண்ணை கொடுக்காமல் ராணுவத்திற்கு கொடுத்த அதிகாரிகள் மக்கள் குற்றச்சாட்டு. சிங்கள கட்சிகள் வடக்கு கிழக்கு ஆளக்கூடாது, சிங்களவர்களை வாக்களிக்க கூடாது என்று கூறிவிட்டு நீங்கள் செய்யும் வேலை சரியா? சாணக்கியன் எம்பி கேள்வி.
இத்துடன் tamilwinனின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற மது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.